நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் டு பழனி போகிற லைனில் ரெட்டியார் சத்திரத்தில் இருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்ச ஒரு 2 ஏக்கர் 82 சென்ட் வந்து தரிசு நிலம் வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட என்ன, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனுமே நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரத்தில் இருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு இந்த 2 ஏக்கர் 82 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட்டியார் சத்திரத்தில் இருந்து இங்கிட்டு ஊருக்குள்ளே போகக்கூடிய மெயின் பஸ் ரோடு இருக்குது. அந்த பஸ் ரோட்டில் இருந்து அதிகபட்சமே நமக்கு ஒரு 200 மீட்டர் தான். அங்கேருந்து இந்த இடத்துக்கு 1 கிலோமீட்டர் ப்ளஸ் இந்த இடத்த தோட்டத்தை ரீச் பண்ணுறதுக்கு மெயின் ரோட்டில் இருந்து ஒரு 200 மீட்டர் தான். இந்த தோட்டத்துக்கு வர்றதுக்கான என்ட்ரன்ஸ் ரோடு வந்து இதுதாங்க. இப்போ கூட நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியும். அங்கே ஒரு போஸ்ட் மரம் தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் வந்து ரோடு. அந்த ரோட்லேருந்து டைரெக்டாக வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து ரீச் பண்ணிட முடியும். மொத்தம் வந்து 2 ஏக்கர் 82 சென்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பஸ் ரோடுங்க. இது இந்த தோட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 2 போர் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுற்றிலும் வந்து ஃபென்சிங் வந்து போட்டிருக்காங்க. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 30 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. மொத்தம் 2 ஏக்கர் 82 சென்ட் வந்து இருக்குது. ஓவராலாக வந்து நம்ம இங்கே கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒரு 84 லட்ச ரூபா ரேஷியோவில் வரும். விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. விலையை வந்து நம்ம பேசி குறைச்சி நம்ம வந்து வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரத்துக்கு பக்கத்தில் நார்மலாகவே எம்டி லேண்டே ஹைவேஸுக்கு நியர்பையாக இருக்குது அப்படின்னா இந்த ரேட்டு தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஃப்ளாட் பிரிக்கிறதுக்கோ இல்லை ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கோ எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் வந்து உண்மையிலே பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறது நாங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணி பார்க்கும்போதே எங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு. மெயின் ரோட்டுக்கு நியர்பையாக தான் அமைஞ்சிருக்கு. அதே போல் உங்களுக்கு ஹைவேஸ் ரோடையுமே நான் காட்டிடுறேன். இந்த உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அங்கே ஒரு டவர் தெரியுது பாருங்கள். அந்த டவரை தாண்டிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து நமக்கு ரயில்வே ரோடு வரும். ரயில்வே போகக்கூடிய ட்ராக்கு. அந்த ட்ராக்கை தாண்டின உடனே வந்து நமக்கு ஹைவேஸ் ரோடு தாங்க. இந்த தோட்டத்துக்கான பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது பாதை. பாதையை பொறுத்த வரைக்கும் நமக்கும் வந்து பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருவாங்க. சுற்றிலும் வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இடத்த பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஷேப் ஸ்ட்ரக்சரில் சூப்பராகவே வந்து நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம இந்த தோட்டத்துக்குள்ளே உள்ளே போய் என்னென்ன வந்து பயிரிட்டிருக்காங்க, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபென்சிங் போட்ட கார்னர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. இடையில வந்து வாழை மரம், நெல்லிக்காய், அதே போல் எலுமிச்சை மரம் இந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அதே போல் இதில் சொட்டு நீர் பாசனத்துக்கு தகுந்த மேனிக்க ஃபுல்லாகவே வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாங்குறவங்க அப்படியே வந்து நம்ம உருவாக்கிக்கலாம். ஃபார்ம் ஹவுஸ் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம வீடு மட்டும் கட்டிக்கிட்டால் போதும். விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. விலையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் எங்கள் சேனல் மூலிமா ப்ரொமோட் பண்ணக்கூடிய அத்தனை தோட்டங்களுக்குமே விலையை குறைச்சி பேசி தான் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக வாங்க, நம்ம நேரடியாக உட்காந்து விலையை பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். நமக்கு இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். பாக்ஸ் ஷேப் ஸ்ட்ரக்சரில் நமக்கு கடைசி வரைக்கும் கிடச்சிரும். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்.
பாதி லாக்கில் மாட்டிக்கிட்டாங்க.
2 போர் வந்து இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
ட்ரோனில் கிடையாது.
என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நான் ஒரு போர் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். அதே போல் ரெண்டாவது போர் வந்து அந்த கார்னரில் இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இந்த ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே ஒரு போர் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு வந்து 2 போர் கிடச்சிருது. ஃப்ரீ இபி சர்வீஸோட நமக்கு அமைஞ்சிருக்கு. எல்லா ஃபெசிலிட்டியோட தரமாகவே வந்து இந்த லேண்டு வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டை பற்றினா ஃபர்தர் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இடத்த விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக எங்களுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் இந்த இடத்த வந்து காட்டுறோம். நிறைய பேர் வந்து கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டையில் இருக்கிறவங்க திண்டுக்கல் ஹைவேஸுக்கு நியர்பையாக இடம் வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்க அத்தனை பேருக்குமே இந்த இடம் வந்து கன்வீனியண்ட்டாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு 5 ஏக்கர் நமக்கு வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. அதுவுமே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 30 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அதில் வந்து கேணி இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இந்த தென்னை மரத்தோட வரப்பு ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து நமக்கு பாக்ஸ் சேஃப் சாரி எல் சேஃப் ஸ்ட்ரக்சரில் வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். இதுக்கு பின்னாடி தான் இருக்குது. இது தனியாக இன்னொருத்தவங்கள்ட்ட இருக்குது. ஒருவேளை 5 ஏக்கர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த இடம் வந்து செட் ஆகும். வரப்பு கார்னரில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தென்னை மரங்கள் இருக்குது. தென்னை மரம் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஆவரேஜாக குறைஞ்சபட்சம் ஒரு 60 to 70 மரம் வந்து குறையாதுங்க. ரெண்டுமே ஒரே ரேட்டு தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த 2 ஏக்கர் 82 சென்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் இல்லை எனக்கு பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அந்த இடத்த நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ளாட் போட்டு நார்மலாக வந்து நீங்கள் கொடுக்க முடியும். ஏன்னா இங்கே சதுரடியோட மதிப்பு 1000 ரூபாய்க்கு குறைஞ்சி இல்லைங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த ஜோன் சைடு இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நீங்கள் இல்லாட்டி நாங்கள் இல்லைங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் நாளுக்கு நாள் வந்து நாங்கள் டெவலப் ஆகிட்டு இருக்கோம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபெசிலிட்டியோட தரமாக இந்த ஒரு 2 ஏக்கர் 82 சென்ட் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் அதுக்கு பின்னாடியே வந்து நமக்கு ஒரு 5 ஏக்கருமே வந்து சேல்ஸுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அதையும் சேர்த்தே நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கவர் பண்ணி வந்து நான் போட்டிருக்கேன். இந்த தோட்டத்தை பற்றி வேறு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா என்னோடய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dream world channel. நன்றி, வணக்கம்.